டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நியூ இயர் தொடங்க இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கால்பர் பண்ண போகிறாங்க. அந்த எக்ஸாமுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இது வரைக்குமே வந்து கால்பர் வருதா வரலையா, சிலபஸ் மாறுதா மாறலையா, நம்ம மேஜரை வந்து எப்படி படிக்கணும், படிக்கவா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கன்ஃபியூஷனில் வந்து இருந்துகிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் P G T R B physics Tamil medium and English medium ரெண்டுமே வந்து நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த ரெண்டு மீடியத்தில் வந்து ஒரு யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த யூனிட்டை நம்ம எப்படி கவர் பண்ணி படிக்கணும், அதே மாதிரி ப்ராக்டிஸ் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ், கொஸ்டின் டைப் வந்து எப்படி ஹார்டாக இருக்கும், அதை எப்படி நம்ம வந்து அப்ரோச் பண்ணணும் அப்படி அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. நம்ம கிட்ட படிச்சுட்டு கூடிய டீச்சர்ஸ் கன்ஃபார்மாக வந்து இந்த வீடியோவை குவைட் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். புதுசாக யாராவது படிக்கிங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணுறா அப்படின்னா நீங்களுமே வந்து இந்த வீடியோ வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். இப்போ பிஜிடிஆர்பி பிசிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து சிலபஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பத்து யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பத்து யூனிட்டுமே வந்து நமக்கு முக்கியமானதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிடையாது. இதில் ஒரு சில யூனிட் எல்லாமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அந்த யூனிட் எல்லாமே வந்து நம்ம யூஜிலையும் படிச்சிருப்போம், பிஜிலையுமே வந்து படிச்சிருப்போம். ஓகேவா? இதுக்கு பேசிக்கான தகவல் எங்கே இருக்குது அப்படின்னா ஸ்கூல் புக்கில் வந்து கொஞ்சம் கவர் ஆகும். கொஞ்சம்னா கொஞ்சம் கவர் ஆகும், அவ்வளவுதான். எல்லாமே வந்து கவர் ஆகாது. ஓகேவா? நம்மக்கிட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஜிடிஆர்பி பிசிக்ஸில் கிட்டத்தட்ட ஒரு எழுபதுக்கும் அதிகமான டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுலையுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம ஒரு டெஸ்ட் காண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க அட்டன் பண்ணுவாங்க. எல்லா டீச்சர்ஸுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா முழு மதிப்பெண்கள் வந்து பெறுறது கிடையாது. யாராவது ஒரு சிலர் மட்டும்தான் வந்து முழு மதிப்பெண்களை வந்து பெறுதாங்க. அப்போ எல்லாருமே வந்து ஏன் ஃபுல் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணல? ஒரு டெஸ்ட் வைக்கும், அந்த டெஸ்ட்டுக்கான மார்க் ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சென்ட் பண்ணணும். இப்போ நேற்று வந்து ஒரு டெஸ்ட் நடந்துச்சு. அந்த டெஸ்ட்டில் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சுக்கும் அதிகமான டீச்சர்ஸ் வந்து அட்டன் பண்ணி மார்க் வந்து சப்மிட் பண்ணாங்க. அதில் யாருமே வந்து முழு மதிப்பெண்கள் வந்து கிடையாது. இதை வந்து ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஸ்கூல் புக்கு டெஸ்ட் தான் காண்டக்ட் பண்ணுறோம். இத்தனைக்கும் அது வந்து லெவன்த்து புக்கு. அந்த லெவல்த்து புக்கில் வந்து ஒரு மூணு லெசன் இருக்குது. அந்த மூணு லெசன்ல இருந்தால் நம்ம வந்து கொஸ்டின் வந்து செட் பண்ணுறோம். ஒரு ஐம்பது கொஸ்டின் இருக்குது. அந்த ஐம்பது கொஸ்டினுக்கு ஐம்பது கொஸ்டினுக்கு ஒரு ஐம்பதுக்கு நாற்பத்தொம்போது, நாற்பத்தெட்டு, நாற்பத்தேழு, நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி எடுத்தால் கூட பரவாயில்ல. முப்பது, முப்பத்தஞ்சு இந்த ரேஞ்சில் எடுக்கும்போது நம்மளுடைய லெவல் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துக்கிறணும். அதே மாதிரி ஒரு ஸ்கூல் புக்லேயே வந்து நமக்களோட நம்மளோட மதிப்பெண்கள் இவ்வளவு இருக்குது அப்படின்னா டிகிரி லெவல் போகும்போது நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் கொஸ்டின் கேட்டுக்கோங்க. இது முழுக்க முழுக்க டெஸ்ட் பேஜில் உள்ள டீச்சர்ஸ் எல்லா எல்லாத்துக்குமே வந்து பொருந்தும். ஓகேவா? அதே மாதிரி வந்து நிறைய பேர் சொல்கிற ரீசன் என்ன அப்படின்னா, சார் எனக்கு வந்து எப்படி படிக்கணும்னு தெரியல. ஏன்னா இதில் பாதி பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், ப்ரைவேட் ஸ்கூல்லையும் சரி கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி காலேஜில் வந்து லெக்சராக இருக்காங்க, வீட்டில் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க, பிஎட் பண்ணிட்டு இருக்காங்க, எம்எட் பண்ணிட்டு இருக்காங்க, எம்எஸ்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டூடெண்ட் தான் வந்து நம்மக்கிட்ட வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஓகேவா? அப்போ இவங்க எல்லாருமே சொல்கிறது வந்து சார் கொஸ்டின் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, நான் படிச்சிருக்கேன், நான் படித்த கொஸ்டின் தான் இருக்குது, ஆனால் என்னால் வந்து கரெக்டாக வந்து ஆன்சர் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. அப்போ பிசிக்ஸ் மேஜரை பொறுத்த மட்டும் வந்து ஒரு பத்து யூனிட் இருக்குது. இந்த பத்து யூனிட்டுமே வந்து நமக்கு இம்பார்ட்டன்ஸா? இம்பார்ட்டன்ஸ். ஆனால் இதில் ஒரு சில யூனிட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், சிலபஸை எடுத்து பார்க்கணும். சிலபஸை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து vector fields and matrix theory. இதில் வந்து மேட்ரிக்ஸ் மேட்ரிக்ஸ் தியரி இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பத்து யூனிட்டு பதினஞ்சு, அதாவது பத்து டாப்பிக்கு பதினஞ்சு டாபிக் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன் அப்படின்னா இது எல்லாமே வந்து பேசிக்காக உள்ளது. இப்போ பிசிக்ஸாக இருக்கட்டும் கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும் ரெண்டுக்குமே வந்து மேக்ஸ் வந்து அப்டேட் ஆகும். அப்போ இப்போ vector fields and matrix theory இருக்குது அப்படின்னா இது எல்லாமே வந்து நம்ம யூஜிலையும் படிச்சிருப்போம், பிஜிலையுமே வந்து படிச்சிருப்போம். அப்போ இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அதே மாதிரி ஒரு யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த யூனிட்ல வந்து ஃபர்ஸ்ட் என்னென்ன சப்டாபிக்லாம் வந்து வருதுன்னு பார்க்கணும். இப்போ யூனிட் ஒன்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் எக்ஸ்பிரஷன், கிராடியன்ட், அதே மாதிரி divergence curve and Laplace ஆப்ரே operators, அதே மாதிரி orthogonal curvilinear coordinate and their explicit form அந்த காடி கார்டியன் ஸ்பைரல், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே இருக்குது அப்படின்னா இந்த டாபிக் எல்லாமே வந்து நம்ம எங்கே படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரியலைஸ் பண்ணணும். ரியலைஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து ஈஸியாக நம்மளால் வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்க முடியும். செகண்ட் யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா probability and theory of errors. So இதுவுமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். மேலோட்டமாக வந்து நல்லா பார்க்கணும். ஆனால் முக்கியமான டாபிக் எல்லாமே வந்து நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா காம்பவுண்ட் ஈவெண்ட்ஸ் அண்ட் ப்ராடக்ட்ஸ், அதே மாதிரி standard error, principle of least of squares, application of solution linear equation, curve lifting, அதாவது கர்வ் ஃபிட்டிங், அதே மாதிரி குரூப் தியரி. இந்த குரூப் தியரிலாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். யூஸ்வலியாக வந்து இது வந்து கவர் ஆகும். சரியா? அப்போ இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அடுத்து மூணாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ், நாலாவது யூனிட் வந்து ஸ்டாட்டிக்கல் மெக்கானிக்ஸ், அஞ்சாவது யூனிட் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரி, ஆறாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்பெக்ட்ரோஸ்கோபி, ஏழாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா சாலிட் ஸ்டேட் பிசிக்ஸ். அடுத்து இந்த ஏழாவது யூனிட்லேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா சாலிட் ஸ்டேட் பிசிக்ஸ் இருக்குது. அதே மாதிரி தெர்மல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் சாலிட்ஸ், இந்த ரெண்டு டாபிக்குமே வந்து கவர் ஆகுது. இந்த ரெண்டு டாபிக்கில் நிறைய சப் டாபிக் வந்து கவர் ஆகும். அதே மாதிரி எட்டாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா குவாண்டம் மெக்கானிக்ஸ், இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அடுத்து ஒன்பதாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நியூக்ளியர் பிசிக்ஸ். இந்த நியூக்ளியர் பிசிக்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நியூக்ளியர் இன்ஸ்ட்ருமென்ஷன். அதே மாதிரி யூனிட் பத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ், டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மைக்ரோவேவ் பிசிக்ஸ், அதே மாதிரி மைக்ரோ ப்ராசஸர்னா என்ன, இந்த மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து நமக்கு படிக்கும்போது ரீட் பண்ணும்போது இது வந்து நம்ம யூஜியில் படிச்சிருக்கோம், இது வந்து பிஜியில் படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். அதை விட்டுட்டு இது படித்த மாதிரி ஞாபகம் இருக்குது, ஆனால் யூஜியா பிஜியான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நியூக்ளியர் பிசிக்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த நியூக்ளியர் பிசிக்ஸ் வந்து யூஜிலையும் கவர் ஆகும், பிஜிலையும் கவர் ஆகும். யூஜியில் வந்து ஒரு மேலோட்டமாக வந்து படிச்சிருப்போம், பிஜியில் வந்து நல்லா இன்டெப்த்தாக வந்து படிச்சிருப்போம். அப்போ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ ஃபஸ்ட் யூனிட் இருக்குது. இந்த ஃபஸ்ட் யூனிட்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து ஈக்குவேஷனாக இருக்கும். Vector field and matrix theory எல்லாமே வந்து ஈக்குவேஷன். அப்போ அதை எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும்? படிக்கும்போதே ஒரு தியரி இருக்குது அப்படின்னா அந்த தியரியை நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக வரும். ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராம் டெஸ்ட் பேஜ் குரூப்பில் வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் நடைபெற்ற ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து போட்டிருப்பேன். அந்த கொஸ்டினை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சம்மாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு சில கொஸ்டின் மட்டும்தான் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் அதுவுமே வந்து கிரிட்டிக்கலாக வந்து கேட்டிருப்பாங்க. அப்போ என்ன ரீசன்? எக்ஸாம் நடத்த போகிறவங்க உங்களை வந்து ஈஸியாக செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்க நினைக்க மாட்டாங்க. உங்களுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் வந்து அவைலபிளாக இருக்கா, நல்லா அவைலபிளாக இருக்கா, அதை தான் வந்து செக் பண்ணுவாங்க. ஓகேவா? இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸ் எக்ஸாமாக இருக்கட்டும், டிஎன் யூஎஸ்ஆர்பி எக்ஸாமாக இருக்கட்டும், எஸ்எஸ்சி, யூபிஎஸ்சி, எந்த ஒரு போர்டாக எக்ஸாம் வேணா இருக்கட்டும், எல்லா போர்டுமே எக்ஸாமுமே வந்து இவங்களை வந்து வேலைக்கு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திங்க் பண்ண மாட்டாங்க. எப்படியாவது மைனஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து திங்க் பண்ணுவாங்க. ஏன்னா காம்படிஷன் வந்து அவ்வளோ ஹெவியாக இருக்குது. அதனால கொஸ்டின் பேட்டர்ன் எல்லாமே வந்து ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி டென்த்து டுவெல்த்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மாதிரிலாம் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கிடையாது. அதுக்குன்னு சொல்லி தனி ஃப்ரேம் ஆஃப் சிலபஸ் இருக்குது, அதுக்குன்னு சொல்லி தனி பேட்டர்ன் இருக்குது. அந்த படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து அலாட் பண்ணுவாங்க. அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. அப்போது வெக்டர் ஃபீல்ட் அண்ட் மேட்ரிக்ஸ் தியரியை பொறுத்த மட்டும் வந்து எல்லாமே வந்து சம்மாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? So vector fields, vector triple product, அதே மாதிரி வெக்டர் டிஃபரன்ஷியல் ஆப்ரேட்டர், இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்களில் நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் குரூப்பில் வந்து நான் வந்து ஒவ்வொரு யூனிட்டாக ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி ரெண்டாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா probability and theory of errors. So இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈக்குவேஷன் மாதிரி இருக்கும், தியரி ப்ளஸ் ஈக்குவேஷன் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் படிக்கும் போதே வந்து ஈஸியாக வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? இது வந்து ரெண்டாவது தியரி. ஸோ மூணாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ். அந்த கிளாசிக்கல் மெக்கானிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து மெக்கானிசம்னா என்ன, எல்லாமே வந்து சம்மாக இருக்கும், இல்லைனா ஈக்குவேஷனாக இருக்கும். தியரி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அப்போ இந்த மெக்கானிசம் வருது அப்படின்னா மெக்கானிசம் எல்லாமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அது கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும், ஃபிசிக்ஸாக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே வந்து இந்த மெக்கானிசம் மெக்கானிசம் தியரி இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ இதையுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து கொஸ்டின் வந்து போட்டு பார்க்க முடியும். ஓகேவா? ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் டுவெல்த்து புக் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. டுவெல்த்து புக்கு முடிஞ்ச உடனே வந்து உங்களுக்கு சிலபஸ் வைஸ் டாபிக் வைஸ் வந்து டிகிரி லெவலில் வந்து Test Batch வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னக்கூட்டி உங்களுக்கு ஒரு மேஜர் இருக்குது அப்படின்னா அந்த மேஜரில் எப்படிலாம் வந்து கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ப்ராக்டிஸ் கொஸ்டினுமே வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் ஃபோரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாட்டிக்கல் மெக்கானிக்ஸ். இந்த ஸ்டாட்டிக்கல் மெக்கானிக்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து மேக்ஸ்வெல் போல்ட்ஸ்மேன் ஸ்டாட்டிக்ஸ், அதே மாதிரி Maxwell distribution law of velocity, அதே மாதிரி ரூட் மீன் ஸ்கொயர் ஸ்பீடு, அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா mean R M S and most probable speeds. So இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம படித்தது தான். ஒன்ஸ் அதை வந்து ரிவைஸ் பண்ணணும். அதே மாதிரி ஒரு யூனிட் வந்து நீங்கள் படிக்கிங்க அப்படின்னா ப்ராப்பராக வந்து படிங்க. சும்மா அப்புறம் படிச்சுக்கலாம், இது வந்து எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி குவைட் பண்ணாதீங்க. ஒன்றுக்கு ரெண்டு மூணு டைம் நீங்கள் ரீட் பண்ண ரீட் பண்ண தான் வந்து அந்த டாபிக் வந்து உங்களுக்கு வந்து ரியலைஸ் ஆகும். அதை விட்டுட்டு இது வந்து தெரியல அப்புறமா படிச்சுக்கலாம் அப்படின்னா அப்புறமா வந்து படிக்க முடியாது. ஏன்னா அப்புறமா ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த விஷயம் வந்து அப்புறமா மட்டும்தான் இருக்குமே தவிர அது டக்குன்னு வந்து முடிவாகாது. அதனால நீங்கள் டைம் இருக்கும்போதே நீங்கள் பார்க்கும்போதே வந்து புரியலையா இன்னொரு டைம் வந்து ரீட் பண்ணுங்க. இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட யார் யார்கிட்டயாவது கேளுங்க. அப்படி கேட்டால் மட்டும்தான் வந்து கேட்டு படித்தா மட்டும்தான் வந்து உங்களால் அதை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அப்புறமா படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம், நெக்ஸ்ட் வீக் படிச்சுக்கலாம், இந்த மாதிரி வந்து நீங்கள் டிலே பண்ணீங்க அப்படின்னா அந்த டாப்பிக்கை வந்து நீங்கள் கவர் பண்ண முடியாது. நீங்கள் எக்ஸாம் எழுதும் போது வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்கள் கண்ணில் படுத மோஸ்ட் மொ மொதல் கொஸ்டின் நீங்கள் எதை படிக்காம விட்டீங்களோ அந்த யூனிட்ல இருந்தால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்கும். அதனால அதை வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பா நெக்ஸ்ட் யூனிட் என்ன அப்படின்னா எலக்ட்ரானிக் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரி. இந்த எலக்ட்ரோ மேக் மேக்னெட்டிக் தியரியை பொறுத்த மட்டும் வந்து ஈக்குவேஷன் சம் ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இதில் வந்து அப்ளிகேஷன் ஆஃப் காசஸ் லா, இந்த காசஸ் லா தான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி எலக்ட்ரோஃபீல்டு இன்டென்சிட்டி இதுவுமே வந்து நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா Laplace Laplace solution and பவு பவுண்டரி வேல்யூ ப்ராப்ளம் இதுவுமே வந்து நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து எதெல்லாம் முக்கியமோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் தியரி என்ன அப்படின்னா யூனிட் ஆறு வந்து ஸ்பெக்ட்ரோஸ்கோபி.
Chemistry major and physics major ரெண்டுலேயுமே வந்து இந்த ஸ்பெக்ட்ரோஸ்கோபி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதையுமே வந்து நீங்கள் தியரி தியரியாகவும் இருக்கும், ஈக்குவேஷனாகவும் இருக்கும். ரெண்டையுமே வந்து தெளிவாக படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ண முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் சும்மா ஜஸ்ட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸ்பெக்ட்ரோகோ ஸ்பெக்ட்ரோஸ்கோபி யூனிட் வந்து நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா இதில் வந்து spectroscopy terms and their notation, அதே மாதிரி ஜேஜே கப்ளிங், எல்எஸ் கப்ளிங், அதே மாதிரி ஸ்பெக்ட்ரல் டேர்ம்ஸ் ஆஃப் அந்த theory, vibrational rota rotation spectroscopy, diatomic molecule, அதே மாதிரி vibrational spectra, Hund's coupling scheme, இது எல்லாமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து இப்போ சொல்லும்போது உங்களுக்கு வந்து இருக்கா அப்படிங்கிற மாதிரி தெரியும். நீங்கள் சிலபஸ் எடுத்து பார்க்கும்போதும் ப்ரீவியஸ் கொஸ்டின் எடுத்து பார்க்கும்போது மட்டும்தான் வந்து இது வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதை விட்டுட்டு நீங்கள் சிலபஸையும் பார்க்காம எதையுமே பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது. அதே மாதிரி யூனிட் ஏழு வந்து பார்த்தோம் அப்படின்னா சாலிட் ஸ்டேட் பிசிக்ஸ். இந்த சாலிட் ஸ்டேட் பிசிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து ஃபெர்மி எனர்ஜி லெவல்னா என்ன, எலக்ட்ரிக்கல் கான்டாக்டிவிட்டினா என்ன, அதே மாதிரி செமி கான்டாக்ட்னா என்ன, விட்மன் பிரான்ஸ்லானா என்ன, பவுல்ச் ஓவ்னா என்ன, அதே மாதிரி ஸ்கான்ட்ரி தியரினா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நல்லா படிக்கணும். எல்லாமே வந்து ஈக்குவேஷனாக இருக்கும். இந்த ஈக்குவேஷன் எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்து வந்து பிரில்லியன்ட் ஜூன், இதையுமே வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் யூனிட்டு. இந்த நெக்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் வந்து யூனிட்டு ஏழு ஏழு. ஸோ இதையுமே வந்து நீங்கள் நல்லா படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ யூனிட்டு ஸோ யூனிட் எட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவாண்டம் மெக்கானிக்ஸ். இந்த குவாண்டம் மெக்கானிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து நமக்கு யூஜி பிஜி ரெண்டுலேயுமே வந்து படிச்சிருப்போம். அதை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா குவாண்டம் மெக்கானிக்ஸ் வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸாக வந்து இருக்கும். அதனால அதை படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஓகே, அப்போ யூனிட் எட்டை பொறுத்த மட்டும் வந்து குவாண்டம் மெக்கானிக்ஸ் எல்லாமே வந்து தியரியாக இருக்கும், சம்மாக இருக்கும். நீங்கள் போட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஏன்னா இதில் வந்து டீ ப்ராக்லி ஓவ்லென்த், அதே மாதிரி particle and potential wall of barrier Pantelevosan, அதே மாதிரி Ginzburg uncertainty principle, additional angular momentum, perturbation theory, இந்த மாதிரி எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்கும். அதனால இதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட்டு ஒம்பது. இந்த யூனிட் ஒன்பதை பொறுத்த மட்டும் வந்து நியூக்ளியர் ஃபிசிக்ஸ். இந்த நியூக்ளியர் ஃபிசிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து எல்லாமே வந்து தியரி டைப்பாக இருக்கும். பிண்டிங் எனர்ஜினா என்ன, வால்யூம்னா என்ன, சர்ஃபேஸ் கரெக்ஷன்னா என்ன, கூலும்ஸ் தியரினா என்ன, சிமெட்ரிக் டேர்ம்னா என்ன, பேரிங் டேர்ம்னா என்ன, ஸ்டெபிலிட்டி ஆஃப் நியூக்ளியஸ்னா என்ன, ஷார்ட் ரேஞ்ச்னா என்ன, ரீப்ளேசிவ் போர்ட்ஸ்னா என்ன, டிடெக்சர்னா என்ன, கலெக்டிவ் மாடல்னா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அதே மாதிரி யூனிட் டென் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜி டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ். இந்த டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து பைனரி பைனரினா என்ன, மிக்ஸ்டு நம்பர்னா என்ன, டெசிமல் நம்பர்னா என்ன, கன்வெர்டர்னா என்ன, ஆக்டல் டு பைனரினா என்ன, ஃப்ராக்ஷன்னா என்ன, ஆக்டல் நம்பர்னா என்ன, கெக்ஸா டெசிமல் நம்பர்னா என்ன, பைனரி டு ஆக்டல்னா என்ன, கெக்ஸா டெசிமல் டு பைனரினா என்ன, அதே மாதிரி positive logic logic negative logic, law of Boolean algebra, இதை பற்றி எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து தனித்தனி கேட்டு உண்டு. ஒரு நாலு கேட்டோ ஆறு கேட்டோ உண்டு, நாலு கேட்டு சம்திங் உண்டு. அப்போ இது எல்லாத்தையுமே வந்து தெளிவாக படிக்கணும். நம்ம யூஜிலையும் படிச்சிருப்போம், பிஜிலையுமே வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக வந்து படிச்சிருப்போம். அப்போது ஒரு யூனிட் இருக்குது, அந்த யூனிட்டில் நிறைய சப்டாபிக் இருக்குது. அந்த சப் சப்டாபிக்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஈக்குவேஷன் இருக்கும், நிறைய சம் இருக்கும், நிறைய கால்குலேஷன் இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து ஒரு கொஸ்டின் இருக்குது அப்படின்னா டைரெக்டாக வந்து கேட்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து யூஜி பிஜி பிஎட் முடிச்சுட்டு வந்திருப்பாங்க, ஸ்கூலில் ஒர்க் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, காலேஜில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போது ஓரளவு நாலேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். இதில் யாருக்கு நாலேஜ் இல்லாமல் அப்படியே இருக்கும் அப்படின்னா, இப்போ வீட்டில் வந்து எந்த வேலைக்குமே போகாமல் காலேஜ் லைஃபோடு முடிச்சுட்டு வீட்டில் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, வேறு ஏதாவது ஒரு ப்ரைவேட் செக்டரில் வந்து வேலை பார்க்குறவங்க, அதாவது சப்ஜெக்ட் இல்லாமல் வேறு இதில் வந்து வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நாலேஜ் வந்து இருக்காது. அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ மேஜரில் நல்லா நாலேஜ் அப்டேட் இருக்குது அப்படின்னா ஈஸியாக வந்து மேஜரில் நூற்றி பத்துக்கு ஒரு நைன்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ ஹண்ட்ரட் ப்ளஸ்ஸோ வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். யார் ஸ்கோர் பண்ணலாம்? படித்தா தான் ஸ்கோர் பண்ணலாம். படிக்கல அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. பத்து யூனிட் இருக்குது, பத்து யூனிட்டையுமே வந்து நல்லா கவர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ நம்ம அகாடமியில் வந்து டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் ரெண்டுமே வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், Tamil medium and English medium. அப்போது தமிழ் மீடியம் அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே வந்து தமிழ் மீடியத்தில் வந்து அப்டேட் ஆகும். இப்போ நீங்கள் கேட்கலாம், சார் தமிழ் மீடியத்தில் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுமா அப்படின்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். ஒன் ஆர் டூ டைம் வந்து நீங்கள் ரீட் பண்ணணும், அப்படின்னா தான் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதே மாதிரி இங்கிலீஷ்லேயுமே வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் படித்தவங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நீங்கள் தமிழ் மீடியம் படிச்சுட்டு காலேஜில் இப்போ மட்டும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சீங்க அப்படின்னா அதையுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போது உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வந்து பெட்டராக வருதோ அதை வந்து சூஸ் பண்ணுங்கள். நம்ம அகாடமியில் வந்து தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுக்குமே டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
அதே மாதிரி இப்போ ப்ளஸ் ஒன் புக் வந்து முடிஞ்சிச்சு, ப்ளஸ் டூ புக் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ப்ளஸ் டூ புக்லேயுமே இருந்து நம்ம கிரிட்டிக்கலான கொஸ்டின் எல்லாமே தான் வந்து பிஜிடிஆர்பிக்கு ஈக்குவலாக வந்து செட் பண்ணுவோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ளஸ் டூ புக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு syllabus wise, unit wise, topic wise வந்து full test, model test, unit test எல்லாமே வந்து கவர் ஆகும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ டெஸ்ட் பேஜ் மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா major test, educational psychology test, current affair G K test, Tamil eligible test இது எல்லாமே சேர்த்து கவர் ஆயிரும். நீங்கள் மெட்டீரியல் மட்டும் ஜாயின் பண்ண முடியாது. ஏன்னா டெஸ்ட் பேஜ் வேணால் நீங்கள் இது வந்து தனியாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் ரெண்டுமே ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பெட்டராக வந்துருக்கும். ஏன்னா உங்களுக்கு தேவையான மெட்டீரியலுமே நாங்கள் வந்து பிடிஎஃப் ஃபார்மெட்டில் கொடுப்போம். அதையுமே ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். தேவையான டெஸ்ட் பேஜுமே அப்டேட் ஆகும், ப்ராக்டிஸ் டெஸ்ட்டுமே அப்டேட் ஆகும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக வந்து பார்த்தோம்னா தமிழ் தகுதி தேர்வுக்கு தேவையான பயிற்சியுமே வந்து கொடுப்போம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து டெலிகிராமில் தனித்தனி குரூப் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்பில் மட்டும்தான் அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்மக்கிட்ட வந்து மேக்ஸிமம் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, அப்புறம் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸு, தென் ஹவுஸ் ஒய்ஃபு, காலேஜில் லெக்சராக இருக்கக்கூடியவங்க, ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்க்கக்கூடியவங்க, இவங்க தான் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்கும் அந்த டைமில் நீங்கள் எப்போ வேணால் நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் எல்லாமே வந்து அசஸ் பண்ணி டெஸ்ட்டு வந்து போட்டு பார்த்து கொள்ளலாம். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் டெஸ்ட் பேஜ் நம்பர் கொடுத்துருப்பேன், இல்லைனா ஆஃபீஸ் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் உங்களுக்கு என்ன டவுட்டோ அதை உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃபிசிக்ஸ் வந்து நல்லா தான் இருக்கும், படிக்க படிக்க தான் நல்லா இருக்கும். நீங்கள் படிக்கல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் ஒரு புரிதல் தன்மையோட படிச்சிங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். ஓகேவா? ஸோ மேலும் வீடியோக்கள் பெற நம்முடைய சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய, பிசிக்ஸ் மேஜர் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய எல்லா டீச்சர்ஸுமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.